Tamil cinema நடிகர்களில் யாரெல்லாம் தன்னை விட வயதில் மிக இளைய பெண்ணை திருமணம் செய்து சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க, சில பேர் பிரிந்தும் போயிருக்காங்க. பப்லுவுக்கும் ஷீத்தலுக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில கிட்டத்தட்ட 33 வயசு வித்தியாசம் இருந்ததை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நடிகர் ஆர்யா சாயிஷா தன்னுடைய முதுமை காலத்தில் கூட ஜெமினி கணேசன் காதலித்திருக்கிறார், திருமணமும் செய்திருக்கிறார். நடிகர்கள் எல்லோருக்கும் பரிச்சயமானவர் தான் பகத் பாசில். அவர் ராஜா ராணி உள்ளிட்ட தமிழ் படங்களில் நடித்த நடிகை நஸ்ரியாவை பிரகாஷ் ராஜ், போனி வர்மா. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thirai Koothu சேனல் நேயர்களே, என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னுடைய எக்ஸ், அதாவது ட்விட்டர் ஐடி vithagan86045, இந்த ஐடியை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கடந்த எபிசோடில் பப்லு பிருத்திவிராஜ், ஷீத்தல் இவங்களுடைய லிவின் ரிலேஷன்ஷிப் பற்றி பேசினேன். இந்த ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட பப்லுவுக்கும் ஷீத்தலுக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில கிட்டத்தட்ட 33 வயசு வித்தியாசம் இருந்ததை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இதே போல் தமிழ் சினிமா நடிகர்களில் யாரெல்லாம் தன்னை விட வயதில் மிக இளைய பெண்ணை திருமணம் செய்து சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க, சில பேர் பிரிந்தும் போயிருக்காங்க. அவங்க யாரெல்லாம் என்பதை இப்போது உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஜெமினி கணேசன், காதல் மன்னன் என்று புகழ்பெற்ற ஜெமினி கணேசன் அலமேலு என்கிற பாப்ஜியை முதல் திருமணம் செய்திருந்தார். அதன் பிறகு புஷ்பவல்லி என்கிற ஒரு நடிகையை திருமணம் செய்தார். அதன் பிறகு நடிகையர் திலகம் சாவித்திரியை காதலித்து திருமணம் செய்தார். அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆச்சு. தன்னுடைய முதுமை காலத்தில் கூட ஜெமினி கணேசன் காதலித்திருக்கிறார், திருமணமும் செய்திருக்கிறார். அவருக்கு ஜெமினி கணேசனுக்கு 77 வயதாக இருக்கும்போது 36 வயதே ஆன ஜூலியானா ஆண்ட்ரூ என்ற பெண்ணை காதலித்து 1998ஆம் ஆண்டு திருமணம் செய்தார். 2005ஆம் ஆண்டு அவர் மறையும் வரைக்கும் அந்த இருவரும் சேர்ந்து தான் வாழ்ந்தார்கள்.
பிரபல மலையாள நடிகரும் தமிழ் நடிகருமான பகத் பாசில் சமீபத்தில் வெளியான கமல்ஹாசனின் விக்ரம் படத்தில் மிக முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் ரசிகர்கள் எல்லோருக்கும் பரிச்சயமானவர் தான் பகத் பாசில். அவர் ராஜா ராணி உள்ளிட்ட தமிழ் படங்களில் நடித்த நடிகை நஸ்ரியாவை காதலித்து திருமணம் செய்தார். திருமணம் செய்யும்போது பகத் பாசிலுக்கு 39 வயது, நடிகை நஸ்ரியாவுக்கு 26 வயது தான். அதாவது 13 ஆண்டுகள் வயது வித்தியாசம். பிரகாஷ் ராஜ், போனி வர்மா. பிரகாஷ் ராஜ் நடிகை டிஸ்கோ சாந்தியின் தங்கை லலிதகுமாரியை திருமணம் செய்திருந்தார். அவருக்கு, அதாவது பிரகாஷ் ராஜுக்கு 56 வயதாக இருக்கும்போது லலிதகுமாரியை விவாகரத்து செய்துவிட்டு தன்னை விட 10 வயது இளையவரான 46 வயது ரூபாலி என்கிற பெண்ணை திருமணம் செய்தார். நடிகர் ஆர்யா சாயிஷா. ஆர்யாவுக்கு 40 வயதாக இருக்கும்போது 23 வயதான நடிகை சாயிஷாவை காதலித்து திருமணம் செய்தார். சாயிஷா அப்போது மார்க்கெட்டில் பீக்குக்கு வந்து கொண்டிருந்தார். ஆர்யாவை திருமணம் செய்து கொண்டதால் நடிப்புக்கு தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைத்தார். என்றாலும் சிம்பு நடித்த ஒரு படத்தில் 10 தல படம் என்று ஞாபகம், அந்த படத்தில் கிளாமராக ஒரு, அதாவது ஆர்யாவை திருமணம் செய்த பிறகு கிளாமராக ஒரு ஐட்டம் டான்ஸ் ஆடியிருக்கிறார் சாயிஷா. ஒளிப்பதிவாளரும் டைரக்டருமான வேலு பிரபாகரன், அவருக்கு 60வது வயதில் கல்யாணம் நடந்தது. அதாவது பொதுவாக தம்பதிகள் அவங்களுக்கு இடையில் வந்து கணவனுக்கு 60 வயசாக இருக்கும்போது ஏற்கனவே திருமணம் செய்த மனைவியை இன்னொரு முறை உற்றார் உறவினரை அழைத்து சம்பிரதாயப்படி திருமணம் செய்வது நம்முடைய இந்து மரபாக இருக்கிறது. அதுக்கு 60ஆம் கல்யாணம் என்று பெயர். ஆனால் 60 வயதில் திருமணம் செய்த வேலு பிரபாகரன் அப்போதுதான் முதல் முறையாக அந்த பெண்ணை திருமணம் செய்திருந்தார். அவர் ஷெர்லி தாஸ் என்ற நடிகை, தன் படத்தில் ஹீரோயினாக நடித்த நடிகையை, அதாவது வேலு பிரபாகரனுக்கு அப்போது 60 வயது, ஷெர்லி தாஸுக்கு அப்போது 30 வயது. தன்னை விட 30 வயது இளைய பெண்ணை வேலு பிரபாகரன் மீடியாக்கள் முன்னிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் திருமணம் செய்தார். பிரபல வில்லன் நடிகர் ஆசிஷ் வித்யார்த்தி, இவர் விஜய் நடித்த கில்லி படத்தில் விஜயின் அப்பாவாக நடித்ததன் மூலம் ரொம்பவும் பாப்புலர் ஆனவர். அதுக்கு பிறகு தமிழில் நிறைய படங்களில் வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு. ஹிந்தி படங்களில் கூட நடிக்கிறார். இவர் தனக்கு 60 வயதாக இருக்கும்போது 50 வயதான ரூபாலி என்கிற பெண்ணை திருமணம் செய்தார். திருமணம் செய்வதற்கு முன்பாக அப்போதுதான் தன்னுடைய முதல் மனைவியை விவாகரத்து செய்திருந்தார். பிரபல டிவி சீரியல் நடிகையும் திரைப்பட நடிகையுமான நீலிமா, இவர் தன்னை விட 10 வயது மூத்தவரான இயக்குனர் இசைவாணனை காதலித்து திருமணம் செய்தார். இப்போது இசைவாணனுக்கு 46 வயது தான் ஆகிறது, நீலிமாவுக்கு 36 வயது ஆகிறது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சமீபத்தில் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோக்களை பார்த்த பல பேர் அப்பாவும் மகளுமா என்று கேட்டு ஒரு சர்க்காஸ்டிக்கான கமெண்ட்ஸை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு நீலிமா பதில் சொல்லியிருந்தார், என் கணவருக்கு டை அடிக்கிறது பிடிக்காது, அதனால்தான் அவர் ரொம்ப கேஷுவலாக நரைத்த தலைமுடி தாடியோடு இருக்கார் என்று நீலிமா பதில் சொல்லியிருந்தார். இயற்கை படத்தில் நடித்ததன் மூலம் பிரபல ஹீரோயினானவர் குட்டி ராதிகா. இவருடைய கேரியர் டெவலப் ஆக தொடங்கின உடனேயே தன்னை விட ஒரு 30-35 வயது மூத்தவரான அரசியல்வாதி, கர்நாடக அரசியல்வாதி குமாரசாமியை திருமணம் செய்தார். குமாரசாமி அப்போது முன்னாள் முதல்வராக இருந்தார். திருமணத்தின் போது குட்டி ராதிகாவுக்கு வெறும் 20 வயது தான். அவர் தொடர்ந்து நடித்து வந்திருந்தால் இன்றைக்கு ஒரு பிரபல ஹீரோயின்களில் ஒருவராக இருந்திருக்கலாம். ஆனால் திருமணம் செய்து கொண்டதால் நடிப்பை நிறுத்திவிட்டார். தன்னை விட 35 வயது மூத்தவரான குமாரசாமியை திருமணம் செய்து கொண்ட குட்டி ராதிகா 1-2 ஆண்டுகளுக்கு முன்புதான் ஒரு குழந்தையை பெற்றிருக்கிறார். அடுத்து பிரபல பாடலாசிரியர் ஸ்நேகன் கன்னிகா திருமணம். ஸ்நேகனுக்கும் கன்னிகாவுக்கும் 16 ஆண்டுகள் வயது வித்தியாசம். இந்த இருவரும் கோவிட் காலகட்டத்தில் சுமார் ஒரு 1.5-2 ஆண்டுகளுக்கு முன்புதான் கமல்ஹாசன் தலைமையில் திருமணம் செய்து கொண்டார்கள். இந்த இருவரும் காதலிக்கிறார்கள் என்கிற செய்தியே மீடியாவுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் மீடியாவுக்கு அந்த செய்தியை தெரிவிப்பதற்கு முன்பாகவே கன்னிகா அதை என்னிடம் சொல்லியிருந்தார். ஏன்னா நான் ஒரு பிஆர்ஓன்ற முறையில் நடிகை கன்னிகாவுடன் எனக்கு பரிச்சயம் இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் ஆடிஷன் கூட போயிருக்கிறோம். அந்த சமயத்தில் நான் சிநேகனை திருமணம் செஞ்சுக்க போகிறேன் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். பத்திரிகைக்கார புத்தி சும்மா போகுமா? நான் அப்போதே அதை என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் எழுதியிருந்தேன். அதாவது மீடியாக்களுக்கு இந்த திருமணம் செய்தி அஃபிஷியலாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே நான் ஃபேஸ்புக் பக்கத்தில் எழுதியிருந்தேன். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.